திருப்பரங்குன்றம் மலை இங்கே என்னதான் நடக்குது? இந்த மலையில வந்து இந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றுறதுக்கு நிறைய பேர் ஒரே பிரச்சனைகள், கலவரங்கள், போராட்டங்கள், உயர் நீதிமன்ற தீர்ப்புக்காக போறது, இங்க காவல்துறையினருடைய தலையீடுகள் சொல்லி நிறைய நடக்குது. உண்மையாலுமே இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான ஒரு உண்மையான விளக்கம் கொடுக்கறதுக்கு தான் நான் உங்களோட பேசுறேன். இனிய உறவுகளுக்கு வணக்கம். இந்த திருப்பரங்குன்றம் மலை அப்படிங்கிறது காலகாலமாக இந்துக்களின் புனிதமான ஒரு தெய்வீக தலம் இருக்கக்கூடிய ஒரு மலை அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா 8ஆம் நூற்றாண்டிலேயே பாண்டிய மன்னர் வந்து அங்க வந்து சுப்பிரமணிய சுவாமி கோவிலை வந்து நிறுவி இருந்தாரு. ஸோ இந்த மலையில் தான் முருகப்பெருமான் சுப்பிரமணிய சுவாமி வந்து இந்திரன் மகளான தேவயானையை திருமணம் செய்து கொண்ட ஒரு இடம். இந்துக்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த திருப்பரங்குன்றத்துல கடந்த 100 ஆண்டுகளாக அங்க இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏற்றப்படவே இல்லை அப்படிங்கிறது வந்து இந்துக்களுக்கு மிகப்பெரிய வருத்தம். இதுக்கு இடையில இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, திரு நவாஸ்கனி அவர்கள், அதாவது திமுக கட்சியின் கூட்டணி கட்சியான இந்திய முஸ்லிம் யூனியன் லீக் அதோடைய ராமநாதபுரம் பாராளுமன்ற எம்பி நவாஸ்கனி அவர்கள் வந்து இந்த இந்துக்களின் புனித தலமான திருப்பரங்குன்றத்துல போய் பிரியாணி எடுத்து சாப்பிட்டு அந்த பிரியாணி சாப்பிட்றத வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு போட்டோ வீடியோலாம் எடுத்து போட்டிருந்தார். இதை பார்த்த மக்கள் வந்து கொதித்து போனார்கள். ஏன்னா ஆகம விதிப்படி இருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமான் கோவில்ல எந்த விதமான உயிர் பலியும் கொடுக்க மாட்டாங்க. இதை குறித்து பாஜக கட்சியின் மூத்த பத்திரிகையாளர் சொல்லும்போது கூட சொல்லியிருக்காரு, இந்த ஆடு மாடு கோழிகள் எல்லாம் பலியிடுறது அப்படிங்கிறது வந்து கருப்பண்ண சுவாமி கோயில்ல, காளி கோயில்ல இங்கெல்லாம் நடக்கும், எல்லைச்சாமி ஊர் கருப்பு சாமி கோயில் எல்லாம் நடக்கும். ஆனா ஆகம விதிகளை முறைப்படி கடைபிடிக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் கோவில், சிவன் கோவில்லாம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு உயிர் பலி வந்து கொடுப்பதுங்கிறது மகா பாவம், பண்ண மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு புனிதமான தலத்துல தினசரி மந்திரங்களும் ஸ்லோகங்களும் ஒழிக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமான் இருக்கக்கூடிய அந்த மலையில், அந்த புனித மலையில பிரியாணி சாப்பிட்டு அதை வந்து அசிங்கப்படுத்தி எல்லாத்துக்கும் போட்டோலாம் பகிர்ந்து கொண்டு ஒரு இந்துக்களுடைய மிக மென்மையான தெய்வீக உணர்வை இவ்வளவு கொச்சைப்படுத்தினார். அதுல இருந்து தான் பிரச்சனையும் ஆரம்பிச்சது. அப்போ வந்து வழக்கம் போல நம்மளுடைய தமிழக இந்து மக்கள் வந்து மௌனம் காத்துக்கிட்டே இருந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த நவாஸ்கனி அவர்கள் இந்த செயலை செய்த பின்னால பாஜக கட்சியை சேர்ந்த முந்தைய தலைவர் அண்ணாமலை அவர்களும் இன்று இருக்கக்கூடிய பாஜக கட்சியின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் சொல்லி நிறைய கேள்விகள் வந்து எழுப்பினாங்க. அப்போ வந்து இந்த மனுவை விசாரித்த திரு GR Swaminathan என்ற நீதிபதி அவர்கள் வந்து இதை விசாரிச்சுட்டு இதற்கு வந்து ஒரு தீர்ப்பு சொன்னார். இந்த தீர்ப்பு சொல்லும்போது வழக்கம் போல இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கமோ மற்றவர்களோ இதற்கு வந்து நிச்சயமா கடுமையாக கண்டனம் தெரிவிப்பாங்க. ஏன்னா இந்துக்களுக்கு ஒரு சாதகமாக ஒரு விஷயம் செய்தால் இங்க எவ்வளவு பெரிய கலவரம் நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதது கிடையாது. ஏன்னா ஒரு சின்ன விஷயம், இவர் GR Swaminathan அவர்கள் சொன்ன தீர்ப்பு தான் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை வந்து இங்க இவர்கள் மத்தியில் ஏற்படுத்துச்சு. திமுக கட்சியை சேர்ந்த யார் பேசினாலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லும்போது என்ன சொன்னாரு, சனாதனம் அப்படிங்கிறது கொசுவை விட மோசமானது, அதை வந்து நீங்க எல்லாம் கட்டுப்படுத்தலாம் கூடாது, முற்றிலும் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசினாரு. திமுக அமைச்சர் ஆ ராசா என்ன சொன்னாருன்னா, இந்து மதத்துல இருந்து எல்லாருமே நீங்க வெளியே வரணும், இந்து மதத்துல இருந்து நம்மளுடைய கந்த சஷ்டி கவசத்தை இவர்கள் எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தினார்கள் என்பதும், விசிக கட்சியை சேர்ந்த திருமாவளவன் அவர்கள் வந்து இந்து மதத்தை எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி பேசுறது, திருநூரை அழிக்கிறது, ஆனா முஸ்லிம்களுடைய தொப்பியை போட்டுக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த திமுக கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு மிகப்பெரிய ஒரு இந்து மத விரோதிகளா இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வந்து என்னன்னா அவங்களுக்கு முஸ்லிம்களோட ஓட்டு வேணும், கிறிஸ்டியன்ஸோட ஓட்டு வேணும்னு. ஆனா வந்து இந்துக்கள் ஓட்டையும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கறக்காக வந்து மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய துணைவியார் வந்து அப்போ ஒரு கோயிலுக்கு போறது, யாகங்கள் பண்றது, இந்து சாமிகளை மீட் பண்றது ஒரு ஸ்டண்ட் வைப்பாங்களோ இல்லையோ. ஆனா ஒட்டுமொத்த திமுக கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் வந்து பேசும்போது இந்து மதத்துக்கு விரோதமாகவே பேசிட்டு வந்தது உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது திரு GR Swaminathan அவர்கள் சொன்ன ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 1931 பிரிவி கவுன்சில் ஜட்ஜ்மெண்ட்லயே வந்து சொல்லப்பட்டிருக்கு, இந்த மலை, இந்த புனித மலை இந்து மக்களுக்கு தான் சொந்தமானது அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்கன்னு சொல்லி இன்னும் சில தீர்ப்புகளை எல்லாம் சொல்லிட்டு இது வந்து உண்மையிலுமே இது இந்துக்களுக்கு சொந்தமான மலை அப்படின்னு சொல்லிட்டு இதுல தாராளமா புனித நாளன்று நீங்க தீபம் ஏற்றலாம் அப்படின்ட்டாரு. அதாவது நம்மளுடைய இந்த இந்து நாட்டில் முகலாயர்கள் வந்து படையெடுப்பு பண்ணி இங்க இருக்கிற மன்னர்களை எல்லாம் வீழ்த்தி அவர்களுடைய முகலாய ஆட்சி அப்படின்னு நடந்தப்போ இந்த திருப்பரங்குன்றம் மலையில வந்து அங்க அப்போதைக்கு மதுரையில் இருந்த சிக்கந்தர் ஷா அப்படிங்கிறவர் வந்து அப்போ வந்து அங்க நிறைய இந்துக்கள் கோவில் அழிக்கப்படுறதும் மசூதிகள் கட்டப்படுறதும் அந்த முகலாய ஆட்சியில நம்மளுடைய இந்து நாட்டில் நடந்தது. அப்போ வந்து அந்த சிக்கந்தர் ஷாவே அதுக்கு பின்னால வந்து நம்மளுடைய இந்து மன்னர் விஜய சம்பந்த உடையார் வந்து அவரை வந்து வெற்றி கொண்ட பின்னால இதெல்லாம் முடிஞ்சு போனது. அப்போ அந்த சிக்கந்தர் ஷா அவர்களுடைய சமாதியை வந்து இந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியில வந்து புதைச்சிருக்காங்க. அதையும் வந்து இவர்கள் கருத்தில் கொண்டு இந்த ஜட்ஜ்மெண்ட்ல சிக்கந்தர் ஷா அவருடைய உடல் புதைக்கப்பட்ட இடம் நீங்க முஸ்லிம்களை வச்சுக்கோங்க, அதுவும் அதை சுற்றி இவ்வளவு மீட்டரும் அவர்கள் வந்து புழங்கிக்கிட்டும், அந்த சிக்கந்தர் ஷா சமாதி இருக்கிற இடம் அப்படி இருக்கட்டும், அந்த சமாதிக்கு போகிற இடமும் நீங்களே வச்சுக்கோங்க. GR Swaminathan கடைசி அவரோட ஜட்ஜ்மெண்ட்ல இவர்களுக்கு சொந்தமானது இந்துக்களுக்கு சொந்தமானது முதல்லயே சொல்லிட்டாங்க, நீங்க இதுல தீபம் ஏற்றுங்கன்ட்டாங்க. இதுக்கு பின்னாலதான் இங்க இத்தனை பிரச்சனையும் வெடிச்சது. இது எப்படி நாங்க ஒத்துக்குவோம்? நீங்க வந்து இந்து மக்களுக்கு சப்போர்ட்டா எவ்வளவு ஆணித்தரமாக ஆதாரங்களோட ஒரு விஷயத்த சொன்னாலும் நாங்க ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேல மேல பிரச்சனைகள் பண்ணி அதை தீபம் ஏற்ற சொல்றதுக்கு இதுக்குள்ள நம்மளுடைய இந்து மக்களுக்கு மிகப்பெரிய கொந்தளிப்பு. என்னடா என்னுடைய முருகன் மலையை நான் வந்து என்னோடதான் சொல்றதுக்கு என்னுடைய பூமியில இவ்வளோ பெரிய நான் வந்து இவ்வளோ பெரிய ஜட்ஜை பிடிச்சி இவ்வளோ போராட்டம் பண்ணி இத்தனை பேரை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. இந்து மக்கள் முருக பக்தர்கள் வந்து அவ்வளோ கோபிச்சுட்டு அவ்வளோ பேர் திரளாக திரண்டு அந்த தீபம் ஏற்றக்க போகவும் இங்க திரும்பவும் வந்து அதுக்கு தடை உத்தரவு வாங்கிட்டு இல்ல இங்க காவல்துறை அதிகாரிகளாம் வச்சு நீங்க ஜட்ஜு சொன்னா என்ன, யாரு சொன்னாலும் நாங்க வந்து இந்த தீபம் ஏற்ற விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து நிறைய பத்திரிகையாளர்கள்லாம் போய் திமுக மாநில அரசின் காவல்துறை அவங்க எஸ்ஐ கிட்ட கேட்கறாங்க, என்னங்க நீங்க வந்து ஜட்ஜு ஆர்டரே கொடுத்த பின்னால் அப்புறம் ஏன் தீபம் ஏற்ற விட மாட்டீங்க, ஏங்க என்னுடைய கோயிலை நான் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி இவர்கள் கொந்தளித்து போய் கேட்க இவர் வந்து கூலா அதெல்லாம் நீங்க என்ன ஆர்டரும் இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன். GR Swaminathan அவர்கள் வந்து எவ்வளோ நேர்மையானவர், இவ்வளோ நீதியாக தீர்ப்பளிச்சுட்டு வந்துட்டு இருக்கார். நிறைய ஆதாரங்கள் உண்டு. அதை நான் பேசினேன்னா இந்த பேச்சோட போக்கு வேற மாதிரி போயிடும். ஆனால் எவ்வளோ ஆதாரத்தோடு நீங்கள் நிரூபித்தாலும் இங்கே வந்து இந்து மக்களுக்கு சாதகமாக ஒன்றையுமே செய்ய விட மாட்டேன்னு சொல்லிட்டு அதை தடுத்து நிறுத்தி இது பிரச்சனை மேலே பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னால் ஒரு சின்ன சம்பவம். நான் வந்து போன மாதம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனேன். மதுரை வந்து என்னுடைய அம்மா ஊர். அங்கே தான் அந்த பொன்னகரம், ஆரப்பாளையம், அங்கே தான் அம்மா இருந்தவங்க. அப்போ அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போதே நான் வருஷம் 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 என்னை கூட்டு போவாங்க. நான் வந்து வளர்ந்தது முழுக்க முழுக்க ஒரு கிறிஸ்தவ மதத்தில். அந்த மாதிரி நேரத்தில் அந்த மீனாட்சி அம்மன் கோவில் இருந்த அழகே வேற. திமுக ஆட்சியில் அதில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் கல்லான அந்த இறுகி போன அருமையான கற்கள், நிறைய தரையில் இருக்கக்கூடிய கற்கள்லாம் எடுத்து அந்த இடத்துல நார்மலாக அவர் வீடு கட்டுறதுக்கு போன ஒரு டைல்ஸ் மாதிரி போட்டு வச்சுட்டு மீனாட்சி அம்மன் கோவிலின் மிகப்பெரிய ஒரு ஆதாரங்களான தூண்கள், கல் தூண்கள், அவ்வளோ சிற்பங்கள் செதுக்கி செதுக்கி கையால் செதுக்கி எப்படிடா இப்படி ஒரு சிற்பங்களை செதுக்குனாங்க. அமெரிக்கால சரி, நியூயார்க்கில், லண்டன்ல யாரை நினைச்சாலும் அப்படி ஒரு கோவிலில் வந்து ஒரு தூண்ல சிற்பங்களை செதுக்க முடியாது. ஏகப்பட்ட சிற்பங்கள் அங்கே காணாம போயிருக்கு. இதெல்லாம் நம்ம யாராவது கண்டுபிடிச்சி மிகப்பெரிய பிரச்சனை பண்ணிப்பாங்கன்னு சொல்லிட்டு போனை உள்ள எடுத்துட்டு போகாதீங்கன்ட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு இந்து மத கோவில்களின் ஆணி வேர்களை அசைத்து பார்த்து புடுங்கி எறிந்து என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து இந்து மக்களின் உணர்வுகளை வந்து எப்போ காயப்படுத்திட்டு வராங்க. அந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் பார்க்கும்போது முக்கியமான தூண்கள்லாம் எடுத்துட்டு அந்த இடத்துல வெறுமனே இப்போ கட்டுற மாதிரி தூண்களை எல்லாம் எடுத்து எடுத்து செஞ்சு வச்சிருக்கிறத பார்த்தா ஒரு மாதிரி வாய் வயிறெல்லாம் எரியுது. என்னையா இது, இது நம்மளுடைய நாட்டின் பெருமை இல்லையா? எதுவுமே உலக அதிசயம், இதுதான் ஏன் உலக அதிசயம்? இன்னைக்கு நினைச்சா வந்து எதுன்னு கட்டலாம், ஆனா இப்படி ஒரு உலக அதிசயத்தை யாரும் செய்ய முடியாது. மீனாட்சி அம்மன் கோயில்ல அந்த விளையாட்டு விளையாண்டு வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு காட்டாட்சியில இந்து மக்களை கண்டு அடியோடு வெறுத்து இவர்களுடைய உணர்வுகளை இவ்வளவு கேவலப்படுத்துற ஆட்சியில இந்த தீபம் ஏற்ற விடமாட்டோம்னு சொல்லிட்டு இவர்கள் போடுகிற நாடகம் வந்து நிச்சயமா பெரிய அதிசயமா எனக்கு தெரியல. ஆனா இது ஏன் தொடர்ந்து தமிழகத்துக்கு மட்டும் நடந்துட்டே வருது? இதை வட மாநிலங்களில் நினைச்சா இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன வார்த்தைன்னா, நாங்கள் மதச்சார்பற்றவர்கள். இது இந்த வார்த்தை வந்து என்ன வார்த்தைன்னே தெரியல. இது வந்து ஒரு முஸ்லீம் நாட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, முஸ்லீம் வந்து அங்கே கோவில் வச்சு அங்கே கும்பிட்டுட்டு கோயிலுக்குள்ளே போய் வந்து திருநூறு விபூதி வச்சுட்டு நான் மதச்சார்பற்றவன்னு ஒரு முஸ்லீம் சொல்ல மாட்டாங்க. இதுவே நீங்கள் ஒரு கிறிஸ்டியன் நாட்டுக்குள்ளே போனீங்கன்னா அவர்கள் வந்து இது கிறிஸ்டியன் கண்ட்ரினா கிறிஸ்டியன் கண்ட்ரிங்கிறாங்க, முஸ்லீம் நாடுன்னா இது முஸ்லீம் நாடு. முஸ்லீம்களை பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியன் நான் இப்படி தான் தொழுவேன், இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் செய்வேன், நான் வந்து ஒரு முழுமையான முஸ்லீம்ங்கிறாங்க. நாங்கள் அவங்க போய் ஒரு கோயிலுக்கு போய் திருநூறு வச்சுட்டு நான் ஒரு இந்து, நான் சனாதனத்தை வந்து பின்பற்றக்கூடியவன், நான் யோக கலையை கற்றவன், யாருக்கும் தெரியாத தியானத்தை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தின அந்த சனாதனத்தின் அடிப்படையில் வந்தவன், எல்லாத்துக்கும் அறிவியல் ஆதாரத்தோடு செய்யக்கூடியவன் இந்து. ஒரு சின்ன ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னு சொன்னா மற்ற மதத்தினர் வந்து தூணை போடுறாங்க, வைக்கிறாங்க, போயிடுறாங்க. ஆனால் அதுக்கு வாஸ்து பார்த்து எந்த இடத்துல எது வரணும், எங்கே தண்ணி இருக்கணும், எங்கே அக்னி இருக்கணும், எந்த மூலையில் எதை வைக்கணும், பாலக்கால் எப்படி போடணும், அதை முறைப்படி எப்படி இறைவன் இருந்து அனுகிரகம் பெறணும், ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து இப்போ இந்து மதத்தில் மட்டும்தான் ஒரு தேங்காயை உருட்டி எங்கே தண்ணி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் இந்த முறை வந்து எந்த மேலை நாடுகளும் இல்லை. ஒரு இந்து மதத்தில் தான் ஒரு மாடை நடக்க விட்டு அது இருக்கிற இடத்துல தண்ணி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு இந்து மத தர்மத்தில் மட்டும் ஒரு புறாவை வந்து இங்கே மற்றவங்களாம் வந்து வெட்டி கறி சமைச்சு சாப்பிட்டோன்னா ஒரு புறாவை வைத்து நாடு விட்டு நாடு வந்து தூது விட முடியும், காதல் தூது விட முடியும். 7000 கிலோமீட்டர் 17,000 கிலோமீட்டர் மறந்து கரெக்டாக நம்ம சொன்ன இடத்துல ஒரு பொருளை கொடுக்க வைக்க முடியும். இப்படி ஒரு புறாவையும் யானையையும் ஒவ்வொரு விஷயத்தையும் தன்னுடைய விருப்பத்திற்கேற்ப தன்னுடைய தியானத்தினால வளைத்து வெற்றி கண்டவன், அர்த்த சாஸ்திரம் படைத்தவன், சுஸ்ருத சம்ஹாரம் படைத்தவன், உலகத்தில் அறுவை சிகிச்சை முதன் முதல்ல அறிமுகப்படுத்தின சுஸ்ருதர், இவர்களெல்லாம் தியான முறைப்படி இத்தனை கண்டுபிடித்த இந்த சனாதன மனம், நான் இந்து மதத்தை சேர்ந்தவன் அப்படின்னு வீறு கொண்டு தலை நிமிர்ந்து எப்ப சொல்ல ஆரம்பிக்கிறாங்களோ, நான் மதச்சார்பற்றவன், இதுக்கு நான் கேட்டுக்குவேன், அதுக்கும் கேட்டுக்குவேன், வேற எந்த மதத்தினரும் இந்த வார்த்தையை சொல்றதில்ல. அது சொல்ற வரைக்கும் நம்மளுடைய உணர்வுகளை எல்லாரும் இப்படி கிள்ளிக்கரையா நடத்தி நம்மளுடைய இறைவனுடைய புனிதமான முருகன் கோவில வந்து நாங்க ஆடு வெட்டுவோம், நாங்க என்னன்னாலும் சாப்பிடுவோம், கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டே கொண்டாந்தாலும் நாங்க கேட்க மாட்டோம் அப்படிங்கிற இந்த அவல நிலை இந்த திமுக ஆட்சியில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இதுக்கு முழுக்க முழுக்க இது மாற வேண்டியது நம்முடைய இந்துக்கள். அவர்கள் என்னைக்கு கண் திறக்கிறாங்களோ சனாதனத்துக்காக போராடி, இல்லை என்னுடைய மண்ணில் மற்றவர்கள் ஆட்சி செய்து மற்றவர்கள் இதை பிடித்து பிரிட்டிஷ்காரன் வந்து ஆட்சி செய்து ஏகப்பட்ட கலாச்சாரத்தை வந்து சீரழித்தான். முகலாய மன்னர்கள் படையெடுத்து ஏகப்பட்ட விஷயத்தை இங்கிருந்து கொள்ளையடித்துட்டு போனோம், ஏகப்பட்ட கலாச்சார சீர்விலை, ஏகப்பட்ட கன்வர்ஷன்ஸ், மதம் மாற்றங்கள். ஆனா என்னுடைய மண்ணை நான் ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டேன். அவங்க எப்படி அவங்கவுங்க நாட்டை விட்டு கொடுக்க மாட்டேன், என்னுடைய நாட்டை விட்டு கொடுக்க மாட்டேன் நிக்கிற நம்மளுடைய பிரதமர் மோடி ஏதோ வில்லனை போல சித்தரித்து தமிழ்நாட்டில் அவரை பற்றி அவ்வளோ அசிங்கமா பேசி இவ்வளோ அறிவார்ந்து இவ்வளோ ஒரு இறையம்சம் கொண்ட ஒரு பிரதமரை உலக நாடுகள்லாம் தூக்கி கொண்டாடுது. எல்லா ஐக்கிய நாடுகள் சபையில இவங்க எங்களுக்கு பிடிச்சமான பிரதமர், அதிகமான ஓட்டெடுப்பு வாங்கினவர் நம்ம பிரதமர் மோடி அவர்கள். இந்த திமுக அரசாங்கம் அவரை படுத்தின பாடு, செய்த கேவலம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் கண் விழித்தால் மட்டுமே இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரும். நன்றி, வணக்கம்.